குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், நான் வந்து இப்போ படிக்கிறேன். கோயிலும் பிரசாதமும். கோவிலடி ரெங்கநாதர் அப்பம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் காவிரிக்கரையில் உள்ள கிராமம் கோவிலடி. இங்கு அப்பால ரெங்கநாத சுவாமி கோயில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. ஸ்ரீரங்கப்பட்டினம், ஆதிரங்கம், கோவிலடி, அப்பாலரங்கம், ஸ்ரீரங்கம், மத்தியரங்கம், கும்பகோணம், சதுர்த்தரங்கம், திரு இந்தளூர், பஞ்சரங்கம் ஆகிய 5 ரங்கக்ஷேத்திரங்களில் கோவிலடியும் ஒன்று. இங்கு மூலவர் அப்பக்குடத்தானுக்கு தினமும் இரவில் நெய்யப்பம் நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. துர்வாச முனிவரின் சாபத்தால் மன்னர் உபமன்யு நாட்டை இழந்தார். செய்வதறியாமல் திகைத்தார். அவர் சாபமிட்ட துர்வாசரிடமே சரணடைந்தார். சாபம் தீர அன்னதானம் செய் என்றார். நம்ம சாபம் தீரணும்னா அன்னதானம் செய் என்றார். தீரணும்னா அன்னதானம் செய்யின்னு அவர் சொல்கிறாரு. சரின்னு அவர் அதன்படி இத்தலத்தில் தங்கி அன்னதானம் செய்தார். மன்னர் அந்த சமயத்தில் ஒரு நாள் முதியவர் வடிவில் பெருமாள் தோன்றி மன்னரிடம் உணவு கேட்டார். தன்னிடம் இருந்த உணவை மன்னர் அளிக்க அனைத்தையும் சாப்பிட்ட முதியவர் மீண்டும் உணவு கேட்டார். போதுமான உணவு இல்லாததால் மன்னிப்பு கேட்டார் மன்னர். தாங்கள் பசியார என்ன உணவு வேண்டும் என கேட்டதற்கு ஒரு குடம் அப்பம் வேண்டும் என்றார் பெருமாள். வந்திருப்பவர் கடவுளே என உணர்ந்த மன்னர் விரைந்து சென்று குடம் நிறைய அப்பம் தயாரித்து கொண்டு வந்தார். குடம் நிறைய அப்பம் தயாரித்து கொண்டு வந்தார். அப்பம் நிரம்பிய குடத்தை உபமன்யுவிடமிருந்து பெற்ற மூலவர் தன் உண்மை வடிவத்தை காட்டி மன்னரின் சாபம் நீங்கியது. இந்த அற்புதம் நிகழ்ந்த தலமே கோவிலடி. அப்பக்குடத்தான் என்பது மூலவரின் திருநாமம். உற்சவர் அப்பாலரங்கநாதர். மன்னர் உபமன்யுவிடமிருந்து பெற்ற அப்பக்குடத்தை பெற்றதால் இங்கு பெருமாள் இப்பெயர் வந்தது. பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் மேற்கு நோக்கி புஜங்க சயனத்தில் இருக்கிறார். வலது கையில் குடம் உள்ளது.
வலது கையில் குடம் உள்ளது. இங்குள்ள கருவறை விமானத்திற்கு இந்திர விமானம் என்று பெயர். கமலவல்லி தாயார் தனி சன்னதியில் இருக்கின்றார். விநாயகர், நம்மாழ்வார், ராமானுஜர், ஆழ்வார் கருடன், லட்சுமி நாராயணர், வேணுகோபால், விஸ்வக்சேனர் சன்னதிகள் இங்கு உள்ளன. இந்திரனுக்கு சாப விமோசனம் பெற வழிகாட்டியவர் என்பதால் இங்குள்ள விநாயகர் வழிகாட்டி விநாயகர் என அழைக்கப்படுகிறார். பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசையாழ்வார், நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளனர். இங்கு பாசுரங்களை இயற்றிய பின்னரே நம்மாழ்வார் வைகுந்தம் எழுந்தருளினார். அதனால் நம்மாழ்வாருக்கு முக்தி வழங்கிய சேத்திரமாக கோவிலடி திகழ்கிறது. பங்குனியில் பெரிய தேரிலும், விஜயதசமி என்று குதிரை வாகனத்திலும், புரட்டாசி சனிக்கிழமை என்று சிறப்பு வாகனத்திலும் பெருமாளை தரிசிக்கலாம். நவராத்திரியில் கமலவல்லி தாயார் மகாமண்டபத்தில் அருள் புரிவார். வைகுண்ட ஏகாதசியில் பகல் 10 ராப்பத்து உற்சவம் மிக விமர்சையாக நடக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் பாபா பரமபத வாசல் வழியாக பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். 2 துளசி மாலையை பெருமாளுக்கு சமர்ப்பித்து அதில் ஒன்றை வீட்டில் வைத்து வழிபட்டால் திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவர்கள் சந்தான கோபாலகிருஷ்ணனுக்கு வளர்பிறை நாளில் கற்கண்டு நைவேத்தியம் செய்து குழந்தைகளுக்கு வழங்கினால் குழந்தை பேறு உண்டாகும். தொடர்ந்து 3 சனிக்கிழமைகள் நெய் தீபம் ஏற்றினால் நோய் விலகி உடல் நலம் சிறக்கும். தினமும் காலை 8 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 முதல் 7 மணி வரை நடை திறந்திருக்கும். கல்லணை திருக்காட்டுப்பள்ளி வழியில் கோவிலடி கிராமம் உள்ளது. திருச்சியிலிருந்து 25 கிலோமீட்டர், தஞ்சாவூரிலிருந்து 35 கிலோமீட்டர். அப்பம் செய்வது எப்படி என தெரிந்து கொள்ளலாம். கோதுமை மாவு 1 கிலோ, அரிசி மாவு சிறிதளவு, வெல்லம் 1/4 கிலோ, அரை கிலோ, வாழைப்பழம் 2, ஏலக்காய் சிறிதளவு, நெய் தேவையான அளவு. வெல்லத்தை நன்றாக பொடித்து ஒரு பாத்திரத்தில் இட்டு நன்றாக கரைத்து கொள்ள வேண்டும். அடுப்பில் வைத்து ஒரு கொதி வந்ததும் அதில் கோதுமை மாவு, அரிசி மாவு கலந்து வாழைப்பழத்தை நன்றாக கலக்கி விட வேண்டும். இதில் ஏலக்காயை பொடி செய்து கலக்க வேண்டும். ஒரு வாணலியில் நெய்யை ஊற்றி நன்றாக காய்ந்ததும் கரண்டியில் மாவை எடுத்து அதில் ஊற்ற வேண்டும். நெருப்பை குறைத்து வைத்து ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி வேக விட வேண்டும். 2 பக்கம் வெந்து சிவந்ததும் எடுக்க வேண்டும். பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்ய அப்பம் தயார். இத்தொடரின் இது ரொம்ப அழகான ஒரு ஊருங்க ஃப்ரெண்ட்ஸ். தஞ்சாவூரிலிருந்து 35 கிலோமீட்டர், திருச்சியிலிருந்து 25 கிலோமீட்டர். அப்பம் செய்வது எப்படி என்று நாம் பார்த்தோம்.
அப்பக்குடத்தான் என்றே பெருமாளுக்கு பெயர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் காவிரிக்கரையில் உள்ள கிராமம் கோவிலடி ரங்கநாதர் அப்பம். இது வந்து அவ்வளவு சிறந்த ஒரு இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சாபங்கள், கஷ்டங்கள், திருமணங்கள் நடக்கும். அவ்வளவு அருமையானது. திருச்சியிலிருந்து திருச்சி காலையில் வந்து காலைல 8 மணி முதல் 12 வரை, மாலை 4 மணி முதல் 7 மணி வரை மங்களாசாசனம் பெற்ற கோவில் இது. வந்து திருச்சியிலிருந்து 25 கிலோமீட்டர், தஞ்சாவூர் 35 கிலோமீட்டர். அதனால் கோவிலடி ரங்கநாதர், கோவிலடி ரங்கநாதர் அவருக்கு ரொம்ப ரொம்ப நமது சாபம் விலக்கு, மன்னருக்கே சாபத்தை விளக்கிய அந்த ஒரு திருத்தலம். அதனால் எல்லாரும் போயிட்டு வாங்க. அப்பம் செய்து அதை நம்ம சுவாமிக்கு நிவேதனமாக வடித்து ஒரு தடவையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதனால் அப்பம் செய்து எடுத்துகிட்டு போய் நிவேதம் பண்ணி கூட எல்லாத்துக்கும் கொடுங்க. இல்லை வீட்லேயே அவரை நினைத்து கூட அப்பம் செய்து இந்த கோவிலடி விநாயகருக்கு பெருமாளுக்கு நீங்கள் ஒரு தடவை நிச்சயம் போயிட்டு வாங்க. அதனால் இது அவ்வளோ ஒரு அருமையான ஒரு திருத்தலம். போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பம் செய்கிறது எப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொன்னேன். ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா, ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா. நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம். ஏன் மறந்தாய் ரங்கநாதா. அதனால் இந்த கோவிலுக்கு நீங்கள் ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க, நம்மளுடைய சாபம் தீரும். அப்பம் கொடுத்தாக்கா நம்மளோட அத்தனை கஷ்டங்களும் தீரும். பெருமாளே நேரடியாக வந்து கேட்குறாரு. அதனால் வீட்டில் நெய், அதாவது அப்பம் தயாரித்து நம்ம பெருமாளை நினைத்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு தொடர்ந்து 3 சனிக்கிழமை செய்தால் நமது பாபங்கள் கஷ்டங்கள் தீர்ந்து செல்வம் விலகும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களையும் சப்போர்ட். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ போடுறேன். அதே மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கேன். இப்போ ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு கடன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வேறு ஒன்றுமே வேணாம். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வேறு ஒன்றுமே வேணாம் எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எப்போவுமே நம்ம சுவாமிக்கு நிவேதனமாக இலையில் படைக்கிறது அவ்வளவு ஒரு விசேஷம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.